மாடு வளர்க்க லோன் வேணும் என தன்னம்பிக்கையுடன் மாவட்ட ஆட்சியரக படிகளில் ஏறிய இரண்டரை அடி உயர மாற்றுத்திறனாளி அளித்த மனுவை தனது இருக்கையிலிருந்து இறங்கி வந்து பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடி நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருமணஞ்சேரி கீழ் அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலாஜி. நாற்பது வயதாகும் இவர் இரண்டரை அடி உயர மாற்றுத்திறனாளியான இவருக்கு அதே பகுதியில் ஒரு ஏக்கர் உள்ளது. இந்த இடத்தில் மாடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபட பிரதம மந்திரியின் கடனுதவி திட்டத்தில் கடன் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தன்னம்பிக்கையுடன் மாவட்ட ஆட்சியரின் படிகளில் ஏறி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க தனது நண்பரின் துணையுடன் வந்தார். அவரை கண்ட மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உடனடியாக தனது இருக்கையிலிருந்து கீழே இறங்கி மாற்றுத்திறனாளி பாலாஜியிடம் அருகில் வந்து குறையை கேட்டு அவரிடம் கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டார். மேலும் அவருக்கு டிக் லோன் வழங்க நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
நான் வந்து இந்த மோடி திட்டத்தில் ஆடு வளர்ப்புக்காக லோன் கொடுக்குறாங்கள, அந்த லோனுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். மூணு மாசமாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு அந்த லோன் கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் எங்கேயோ போய் கேட்டால் எனக்கு அதை ஏதாவது ரீசன்லாம் சொல்கிறாங்க. எந்த ரீசனுமே சரியான இதாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அது இந்த லோன் எனக்கு கிடைச்சா எனக்கு கொஞ்சம் வாழ்வாதாரத்துக்கு என்ன உதவியாக இருக்கும். அந்த லோன் வாங்கி நான் இது பண்ணி கட்டி எல்லாம் ரெடி பண்ணி பண்ணிப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.